நாயினை தூக்கிலிட்ட பெண்ணுக்கு எதிராக wefeeders விலங்கு நல அமைப்பு சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த சனிக்கிழமை நாய் ஒன்றினை கழுத்தில் கயிற்றினால் தூக்கிலிட்டு கொலை செய்ததுடன் அந்த கோரமான புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பரவச் செய்யப்பட்டதோடு இந்த விடயம் பலத்த விமர்சனத்திற்கு உள்ளாகியிருந்தது. மதவு வைத்த குளம் மாங்குளம் பிரதேசத்தில் கிராம சேவையாளர் பிரிவு 73இல் வசிக்கும் பெண்ணே இந்த சமூகத்திற்கு பிறழ்வான சைக்கோத்தனமான செயலை செய்துள்ளார். இந்த மிருக வதைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு வாயில்லா ஜீவராசிகளை துன்புறுத்த நினைக்கும் மற்றவர்களுக்கு இது ஒரு பாடமாகவும் விழிப்புணர்வு எச்சரிக்கையாகவும் அமைய வேண்டும் என்பதால் wefeeders விலங்குநல அமைப்பினர் மேற்படி கொடூரத்தை அரங்கேற்றியவர்களுக்கு எதிராக நீதித்துறை மூலம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக அவர்களது wefeeders முகப்புத்தகத்த பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட நாயின் உரிமையாளர்கள் உட்பட ஊரவரிடம் தமது கால்நடைகளுக்கு குறித்த நாய் அச்சுறுத்தலாக இருந்த முன்விரோதம் காரணமாக இந்த நாயினை கொல்லாமல் விடமாட்டேன் என முன்னர் குறித்த பெண் கூறி வந்ததாகவும், நேற்று எந்த காரணமும் சொல்லாமல் அப்பாவி நாயினை வாங்கி சென்று தூக்கிலிட்டதாகவும் அந்த படங்களை தான் சொன்னதை செய்துவிட்டதாக சமூக வலைத்தளங்களில் பரவ செய்துள்ளதாக தெரியவருகின்றது. பன்றிகள், யானைகள் மற்றும் ஏனைய ஆபத்துகளிலிருந்து குறித்த நாய் இதுவரை தம்மை பாதுகாத்து வந்ததாகவும் இதுவரை எந்த மனிதரையும் கடித்ததில்லை எனவும் நாயின் உரிமையாளர் தெரிவித்தார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பலத்த விமர்சனத்துக்கு உள்ளாகியிருந்தமையால் wefeeders விலங்குகளுக்கான சேவை அமைப்பிற்கு பலரும் தமது பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது wefeeders அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்த முயல்வோருக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும் எனவும் யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டு இயங்கி வரும் wefeeders அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.